Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு Shopping vlog தான். இது வந்து வேஸ்ட்டான பொருட்களை வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றி எப்படி பியூட்டிஃபுல்லாக அழகாக இப்படியெல்லாம் மாற்ற முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து கடலில் வேஸ்ட்டாக கிடக்கிற பொருட்கள் இதெல்லாம் எப்படி பியூட்டிஃபுல்லாக மாற்றிருக்காங்கன்னு பாருங்கள். பனை ஓலை பொருட்களை வச்சு என்னென்னலாம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். அப்புறம் தென்னை மர சிரட்டையை வச்சு என்னெல்லாம் செய்யலாங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ கடலில் கிடைக்கிற சிப்பி, சோவி, குட்டி குட்டி சங்கு, இந்த ஊத்தி பாசி அதெல்லாம் வச்சு என்னென்ன டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த சீசெல்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகான கிராஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நல்லா தொங்க விடுறதுக்கு நல்லாயிருக்கும் வாசல்லாம். இது வந்து ஸ்டார் ஃபிஷ். இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. அப்புறம் இது வந்து ஒவ்வொரு விதமான சங்கு வந்து அழகாக விற்பனைக்காக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் 50 ருபீஸ் குட்டி சங்கு, இது 100 ருபீஸ், அப்புறம் 200 ருபீஸ்ன்னு இப்படி சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. இது வந்து மிரர் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா சுப்பியை வச்சு அழகாக மிரர் ஒர்க்கு பண்ணி சூப்பராக இருக்குது. நல்லா மயில் டிசைன்லாம் கொடுத்துருக்குறாங்க, சங்கு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு விதமான டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வீட்டிலலாம் நல்லா ஹாலில் இதை மாட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சுப்பி. நம்ம யாரெல்லாம் இந்த சோவி வச்சு விளாண்டுருக்கீங்க, தாயம் விளாண்டுருக்கீங்களா? இது வந்து சோவி அதெல்லாம் வந்து விற்பனைக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சங்கையும் வந்து நல்லா பாலிஷ் பண்ணி அதுக்கு டிசைன் கொடுத்து சூப்பராக அழகாக மெருகேற்றி நல்லா வச்சுருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. இது வந்து ஜெபமாலை. அப்புறம் நிறைய வந்து சங்கில் செஞ்ச கம்மல், வளையல், பிரேஸ்லெட்டு இதை மாதிரி நிறைய ஐட்டம்ஸு விதவிதமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து சங்குலே குட்டி தேர் மேலே இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் குளோபு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து செடி மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாம் இந்த சோவி வச்சு சோவி சங்கு இந்த இதை வச்சு டெக்கரேஷனில் சூப்பராக பண்ணி எப்படிலாம் கிராஃப்ட் பண்ண முடியுமாங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வீட்டில் வாங்கி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஸ்லைடு, இந்த சோவியில் செஞ்ச வந்து கம்மல், ஸ்டட்டு ட்ராப்ஸு அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. இது வந்து ஜெபமாலை. இதெல்லாம் வந்து பாசியில் வச்சுருக்காங்க ஜபமாலையெல்லாம். மற்ற இந்த பாருங்கள் நெக் செட்டு இதெல்லாம் வந்து பாசி மாலை. இதெல்லாம் வந்து இந்த முத்து சிப்பி இந்த இதிலே வச்சு நேச்சுரலாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. குட்டி குட்டி ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த நேச்சுரலாக இந்த சோவி வச்சு செஞ்சு வச்சுருக்கிறது பார்க்கவே அழகாக இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது. இது பார்த்திங்களா சோவி வச்சு தேர், குட்டி குட்டி தேர் மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க.
சங்கு நிறைய வெரைட்டிஸ் சங்கு வந்து இங்கே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேவைன்னா மணப்பாட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த கடை வந்து கீழே வந்து நம்ம மலை ஏறுறோம்ல, அதுக்கு முன்னாடி கீழே இறக்கத்துலேயே இந்த கடை, இந்த ஷாப் வந்து இருக்குது. நீங்கள் இந்த மணப்பாடு வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் வீடியோ வந்து அழகும் அதிசயங்களும் நிறைந்த மணப்பாடுன்னு போட்டிருப்பேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து லாஸ்ட்டில் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ தான் அந்த கடையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் தான் அந்த கடையை உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பிக்சர் டிசைன்ஸில் வந்து அழகாக அந்த சோவி ஒர்க் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. மிரர் ஒர்க்லேயும் பார்த்தீங்களா அழகழகான டிசைன் வந்து சோவி சுப்பி இதெல்லாம் வந்து நல்லா கலர் பண்ணி சூப்பராக வந்து டிசைன்ஸ் செஞ்சுருக்குறாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டங்களும் அங்கே இருக்குது. இது டூர் வர பிள்ளைங்க வந்து சின்ன குழந்தைங்க டாய்ஸ் கேட்டு அழுதாங்கன்னா வாங்கி கொடுக்குறதுக்காக டாய்ஸும் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்களா ஸ்டார் ஃபிஷ்ஷை வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணி நல்லா பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா கூட கொஞ்சம் இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி இன்னும் அதுக்கு மெருகேற்றி டிசைன்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து 100 ருபீஸ், 200 ருபீஸ் அப்படி அந்த ஒவ்வொரு ரேஞ்சில் சைஸ் வாரியாக மாடலுக்கு தக்கன ரேட்டில் இருக்குது. இது பார்த்திங்களா கொஞ்சம் பெரிய சோவி வச்சு அழகாக பெயிண்ட் பண்ணி நீட்டாக பாலிஷ்லாம் கொடுத்து அதுக்கு சூப்பராக மெருகேற்றி வச்சுருக்குறாங்க. இது வந்து சங்கு வந்து ஒவ்வொரு மாடல் சங்கும் ஒவ்வொரு மாடலுக்கு தக்கன இது வந்து ரேட்டு 50 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் சொன்னாங்க. இப்போ நம்ம அடுத்த ஷாப் என்ன பார்க்க போகிறோம்னா திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற அடைக்கலபுரம் ரோட்டில் வந்து இந்த கருப்பட்டி ஷாப் கடை இருக்குது. இங்கே காப்பி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இங்கே வந்து எல்லாமே இங்கே வந்து கருப்பட்டி வந்து ஒரு நல்லா ஒரிஜினலாகவே கிடைக்கும். அதே மாதிரி ஒரிஜினலான கருப்பட்டியில் வந்து போட்டு காஃபியும் சூப்பராக போட்டு தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இங்கே வந்து சுக்கு கருப்பட்டி இப்படிலாம் நம்ம எது வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இந்த பார்த்திங்களா இந்த கடையே வந்து ஒரு நேச்சுரலாகவே இருக்கும். இதுதான் வந்து குபேர பானை. இது வந்து கீழே உள்ள பானையில் வந்து நம்ம கல்லுப்பு போட்டு வைக்கணும். ரெண்டாவது பானையில் வந்து பச்சரிசி போட்டு வைக்கணும். மூணாவது பானையில் துவரம்பருப்பு இல்லைன்னா மஞ்சள் போட்டு வச்சு ஒவ்வொரு பானையிலையும் 11 ரூபா காசு போட்டு வச்சிங்கன்னா வீட்டில் நல்லா செல்வம் வரும்னு சொல்லுவாங்க ஒரு மூலையில் வச்சேன்னா அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து வாட்டர் பாட்டில், மண்ணிலே செஞ்ச வாட்டர் பாட்டில் வந்து இது வந்து நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இயற்கையாக நல்லா கூலிங்காக இருக்கும். ஆனால் வந்து இதை வந்து பத்திரமா பாதுகாத்து நம்ம கொண்டுட்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. கூடையெல்லாம் வந்து பனை ஓலையை வச்சு வந்து அது வந்து கலர் சாயம் போட்டு வந்து டிசைன் டிசைனாக கூடை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா மாடலாக இருக்குது, அழகாகவே இருக்குது. ஒவ்வொரு சைஸ் வாரியாக கூடையை வச்சுருந்தாங்க அரேஞ்ச் பண்ணி. நம்ம எந்த மாடல் வேணுமோ வாங்கிக்கலாம். இது வந்து கேத்தல், மண்பானை கேத்தல். இது வந்து 250 ருபீஸ் இதோட ப்ரைஸு. இதுவும் பார்க்குறதுக்கு
பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸு. இது வந்து குட்டி குட்டி ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து வேறு மாதிரியான டிசைன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும்.
இதில் இப்போ தண்ணி குடிக்கிறது வந்து இயற்கை தானே ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நேச்சுராக தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குளுமையும் தரும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட. இது வந்து நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்துவோம்ல, அந்த இது வந்து தீயெல்லாம் வந்து கங்கெல்லாம் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு காற்றுல. அதே மாதிரி இது அந்த புகை வந்து வெளியே போகிறதுக்கு வந்து சின்ன சின்ன டிசைன்ஸில் வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்குறாங்க. இது வந்து நிறைய டிசைன்ஸில் வந்து ட்ரே வந்து செஞ்சு வச்சுருக்குறாங்க. சைஸ் வாரியாகவும் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு குட்டி குட்டி டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. இது வந்து பிளாப்பட்டி. இது வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். முந்தி காலத்துலலாம் இதை வந்து கடைக்கு வந்து ஏதாவது திங்ஸ் வாங்கணுன்னா இந்த பிளாப்பட்டியை தான் எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் வந்து ட்ரே செட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு டைனிங் டேபிளில் வச்சா ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது, சதுரத்துலேயும் இருக்குது, ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது, வந்து ஓவல் ஷேப்லேயும் இருக்குது. ஒவ்வொரு மாடல்லையும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து டைனிங் டேபிளில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவும் நேச்சராக இருக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு கிழுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி குட்டி பச்சை குழந்தைங்களுக்கு இதை கையில் கொடுத்து விளையாட வச்சுங்கன்னா அது வந்து நம்ம வந்து இயற்கையாக கொடுக்குற பொருளை கொடுக்குறதுனால அதுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் தானே எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பொக்கே, கைப்பிடி வச்ச பொக்கே இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பனை ஓலையிலேயே செஞ்சுருக்குறாங்க. இது வந்து பென்சில் பாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து பனை ஓலையிலேயே குட்டியாக செஞ்சு வச்சுருக்காங்க. மூடியோட செட்டாக பார்க்கவே நேச்சராக இருக்குது. இது வந்து சொலவு. இது யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, வச்சுருக்கீங்களா வீட்டில் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து அரிசி புடைக்கிறது, கோதுமை புடைக்கிறதெல்லாம் இதில் தான் செய்வாங்க. இது வந்து அதே மாதிரி கைப்பிடி வச்ச கிழுக்கு. அப்போமே பார்த்தது வந்து கைப்பிடி இல்லாத கிழுக்கு. இது வந்து கைப்பிடி வச்சு சின்ன குழந்தைங்க பிடிச்சி ஈஸியாக பிடிச்சி ஆட்டுறதுக்காக இந்த கிழுக்கு வச்சு இது செஞ்சு வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து பிளாஸ்டிக் பொருட்கள்லாம், பிளாஸ்டிக்கில் உள்ள பொருட்களெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நேச்சராக கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு நல்லது. இது வந்து சைஸ் வாரியாக காஃபி கப்பு வந்து மண் பொருட்கள்லேயே வந்து செஞ்சு வச்சுருக்குறாங்க. இது வந்து ஒவ்வொரு டிசைனுக்கு தக்கன ரேட்டு. இது வந்து ஒரு கப்பு வந்து 40 ருபீஸ் சொன்னாங்க, 40 ரூபா. இது வந்து இந்த குருவி விசில். இது யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இந்த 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 கப்பு வந்து கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து 90 ருபீஸு. இந்த கேப்பு யாரெல்லாம் வச்சுருக்கீங்க? இந்த ஓலை கேப்பு, ஓலை தொப்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து வண்டியில் போகும்போது நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு மாட்டி விட்டோன்னா இது வந்து எலாஸ்டிக்கும் அட்டாச் பண்ணியிருக்கிறனால இது வந்து போகாமல் சேஃப்டியாக இருக்கும்.
இந்த கேப் யாரெல்லாம் குழந்தைங்கள யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
இது வந்து ஓரங்களில் வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக, இந்த ஓலை வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக இந்த பாய்கள்லாம் துணி கொடுத்து தச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி கொடுத்து தச்சு வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்குறதுக்கு அது ஒரு டிசைனாகவே இருக்குது. அப்படி டிசைன் கொடுத்து அடிச்சிருக்கனால பார்க்கவும் அழகாக இருக்குது, அது பிரியாமல் இருக்கிற சேஃப்டியாகவும் இருக்குது. இந்த விசில் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? இந்த ஊதி, இது வந்து இந்த ஊதியை வந்து தண்ணியை வந்து இந்த ஓட்டை வழியாக ஊற்றுனீங்கன்னா, ஊற்றிட்டு நீங்கள் ஊதுனீங்கன்னா உண்மையாகவே குருவி சவுண்டு ரொம்ப அழகாகவே கேட்கும் நேச்சுரலாக. இந்த கப்பெல்லாம் 90 ருபீஸு ஒரு பீஸு. இந்த பொருள் எதில் வச்சு செஞ்சுருக்காங்க தெரியுமா? இது வந்து சிரட்டையில் வச்சு செஞ்சுருக்காங்க. தேங்காய் சிரட்டை இருக்குல்ல, அதை வச்சு செஞ்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு செட்டோட மூடியோடய இருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம், 800 ருபீஸு. ஆனால் இதில் வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கிறனால அவ்வளோ ரேட்டு வச்சுருக்குறாங்க. இந்த கேத்தல் பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் குட்டி மைல்டான டிசைனும் அதோட கொடுத்துருக்குறாங்க. இந்த வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஸ்டாண்டு வந்து ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு சைஸ் வாரியாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ஒவ்வொரு டிசைன்ஸில். இந்த பானை தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு, குபேர பானை. இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸு. இது வந்து ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் நல்ல மிரர் ஒர்க்கு கொடுத்து வச்சுருந்தாங்க. இது அந்த கிழுக்கு, பிளாப்பட்டி, ஒவ்வொரு விதமான பெரிய இந்த தட்டு, மாலையெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா, இது வந்து இந்த மாலை, ஓலையிலேயே செஞ்ச மாலை. இது மட்டும் இல்லை, இது வந்து ஃப்ளவர் வாஸு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஃப்ளவர் வாஸு, குட்டி குட்டி கலர் கலர் பாய், இதே மாதிரி இந்த ரோட்லேயே 2-3 ஷாப் இதே மாதிரி இருக்குது. இதில் வந்து சிரட்டையில் செஞ்ச வந்து இந்த இது குட்டி குட்டி பாத்திரம் வந்து ரொம்ப சைஸ் வாரியாக அழகாக அழகாக கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இயற்கை பொருட்களை விரும்புகிறவங்க இந்த பொருட்களை வந்து இந்த பக்கம் போகும்போது நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா உங்கள் கெவின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வேணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துச்சு.
பாய்.